அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த சூறாக்களை ஏழு தடவைகள் ஓதுவதன் மூலமாக நம்முடைய அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நாம் நடக்காது என்று நினைத்த காரியங்களை அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். பணத்தினுடைய வரவை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த சூறாக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாக்களை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கடனை அல்லாஹ் அடைக்கின்றான். அதே போன்று நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் மிகவும் இலகுவாக நடத்தி வைக்கின்றான். பணத்தினுடைய வரவுகள் அதிகரிக்கும், வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சூறாக்களாக இந்த சூறாக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஏழு தடவைகள் ஓதுவோம். அதன் பின்னால் ஆயத்துல் குர்சியை ஏழு தடவைகள் ஓதுவோம். அதன் பின்னால் சூரத்துல் வாக்கிஆ, இந்த சூரத்துல் வாக்கியாவை ஒரு தடவை ஓதுவோம். வறுமையை இல்லாதொழிக்கக்கூடிய சூரா, செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய சூரா இந்த சூரத்துல் வாக்கிஆ. இந்த சூரத்துல் வாக்கிஆவை ஓதுவோம். அதன் பின்னால் சூரத்துர் ரஹ்மானை ஓதுவோம். அதன் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் கூறுவோம். இவ்வாறு நாம் ஒவ்வொரு நாளும் செய்து வருகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே அவனுடைய பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். அதே போன்று கடன் பிரச்சினைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை விடுவிப்பான். நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் மிகவும் சிறப்பாக நடத்தி வைப்பான். அதே போன்று பணத்தினுடைய தேவைகள் இருந்தால் அல்லாஹ் அதனையும் பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகச்சிறந்த இந்த சூறாக்களை நாம் ஓதுவோம்.
சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு தடவை, அதே போன்று ஆயத்துல் குர்சி ஏழு தடவை, சூரத்துல் வாக்கிஆ ஒரு தடவை, அதே போன்று சூரத்துல் ரஹ்மானை ஓதிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறிவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை மேற்கொள்வோம். நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒவ்வொரு சூறாவிற்கும் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. சூரத்துல் வாக்கிஆவை யார் தொடர்ச்சியாக ஓதுகிறாரோ அவருக்கு ஒருபோதும் வறுமை ஏற்படாது. அவரை செல்வந்தராக மாற்றக்கூடிய சூரா, அந்த அளவுக்கு சிறந்த, அதாவது நற்செய்திகள் கூறப்பட்ட சூறாவாக இந்த சூரத்துல் வாக்கியா இருந்து கொண்டிருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கின்றது. ஆயத்துல் குர்சி, யார் ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு நாளும் ஓதுகிறாரோ ஷைத்தானினுடைய தீண்டுதல்களை விட்டும் அவர் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். அதே போன்று அவருக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து விடயங்களிலிருந்தும் அல்லாஹ் இந்த ஆயத்துல் குர்சி மூலமாக அவரை பாதுகாக்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த விடயங்களை நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் கடைபிடிப்போம். இந்த சூறாக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.